நமது Dr. Shiva காணொலி வாசகர்களுக்கு முன்கூட்டியே புத்தாண்டு வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஜான் மில்டன் என்ற ஆங்கில பெரும்புலவன் அவன் சொல்லுவான், what is the motto of life? வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன? இதுக்கு ஒரு நோக்கம் இருக்கணும், ஒரு அப்ஜெக்டிவ். அது இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னு அதுக்கு என்ன பேர் சொன்னோம்னா, அன்சார்ட்டடு ஷிப்பில், அதாவது rudderless ship sailing the uncharted seas அப்படிம்பா. கடலை போயிட்டு இருக்கோம், துடுப்பு இல்லாத படகுல எங்கு நோக்கி போகிறோம் அப்படின்னு ஒரு இலக்கு இல்லாத வாழ்க்கை ஆகிடும், குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது. அப்போ நம்ம வாழ்வுடைய நோக்கம் என்னன்னா, ஜான் மில்டன் அவர் சொன்னா பீஸ் அண்ட் ஜாய். அதற்காக தான் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இப்போ நம்ம சொல்றது கூட என்ன சொன்னோம், ஆங்கில புத்தாண்டுன்னு சில நண்பர்கள் சொல்லுவாங்க, உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் அப்படின்னு. கல்லூரியில் படிக்கும் போது இந்த லாஸ்ட்டு செமஸ்டர் அப்படிங்கும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, January jumps, February flies, December டிசப்பியர்ஸுமா. அதனால் last term is the shortest term, அந்த அகடமிக்கருடைய எண்டு அப்படின்னுட்டு. அதே மாதிரி நிதி ஆண்டும் அப்படி துவங்கும் அடுத்தது. இதெல்லாம் வந்து அக்ரிகல்ச்சரையும் ஒரு ஆள் சொன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்லாம். அதனால நீங்கள் வந்து watershed in the life, in our life, இது ஒரு முக்கியமான காலகட்டம், பருவநிலை. இப்போ வடகிழக்கு பருவக்காற்று அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்புறம் என்ன பண்ணா தென்மேற்கு பருவக்காற்று அப்படின்னு. இதை கண்டுபிடிச்சதே மிகப்பெரிய கண்டுபிடிப்பு. அதை வைத்து தான் என்ன பண்றாங்க, மார்க்கோ போலோ போன்றவர்கள் வர்றாரு, வாஸ்கோடகாமா வர்றாரு, அமெரிக்க வெஸ்பிசியோன்னு எல்லாம் போய் அமெரிக்காவில் போய் கண்டுபிடிக்கிறாரு, கொலம்பஸ்ன்னு போறாரு. இது பருவநிலை ரொம்ப முக்கியம். அப்படி தெரியாம போயிட்டோம்னு வச்சுங்க, பல ட்ரிப்பு வந்து கப்பல்கள்லாம் கலந்துருக்கும், வாயேஜ் அப்படின்ட்டு. போனா நிச்சயம் திரும்பி வருவாங்கங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இப்ப வானுலகத்துக்கு போனது கூட இப்ப கூட இந்த ஆண்டுல நம்ம வந்து அந்த வில்லியம்ஸ் வந்து அந்த அம்மா வந்து வரணும், மேலே போனவங்க வந்து வரணும் அப்படின்னு இஸ்ரோ சார்பாக நம்ம வந்து வேண்டிக் கொள்ள வேண்டும். புத்தாண்டு வந்து நல்வாழ்த்துக்கள் சொல்லும் போது வருகின்றார். இப்போ 2024 முடிந்து 25 தொடங்குகிறது.
25 தொடங்கின பிறகு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா 26ல தேர்தல் வருது. அப்ப அதை நோக்கி தான் அரசியல் நடவடிக்கைகள்லாம் இருந்துட்டு இருக்கு. நம்ம இன்னைக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா, நான் எஸ்எல்சி படிக்கும் போது எனக்கு ஆசிரியர், அவர் பேராசிரியர்னு சொல்லணும், அவர் வரலாற்று நடத்துவார், MALT KG Krishnamurthy ஐயர்னு. அவர் சொல்லுவார், வேர்ல்டு ஒன் யூனிட்டி அப்படிம்பார். அப்போ நடத்தும் போது வேர்ல்டு ஒன் யூனிட்டின்னா உலகம் ஒன்று, அதில் வாழும் மக்கள் ஒன்று அப்படிங்க. அதான் உண்மை. நான் இதை பல நேர்காணல்ல சொல்லியிருக்கேன். எல்லா மிருகத்துல பல ஸ்பீசிஸ் உண்டு, ஆனா மனித இனத்துல ஒரே ஸ்பீசிஸ் தான், அது மனித ஹியூமன் ஸ்பீசிஸ் தான். அதற்கு என்ன ஒன்று என்கிற அடையாளம் அப்படின்னா, நான் ஒரு சைனா பெண்ணை திருமணம் பண்ணி கொண்டாலோ, ஒரு சைனாக்காரர் வந்து அமெரிக்கன் லேடியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரோ, அமெரிக்கன்காரன் ஒரு நீக்ரோ லேடியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாவோ, இப்படி மங்கோலியனாக இருக்கட்டும், ஒயிட்ஸா இருக்கட்டும், அல்லது பிளாக்கா இருக்கட்டும், ஆண் பெண் என்பதெல்லாம் நாம் பிரித்து கொள்வது, நிறம் என்பது நம்ம உருவாக்கி கொண்டது. ஆனா மனித இனம் ஒன்று. இதை உணர்கின்ற நிலை இப்போ வந்து விட்டது. இப்ப 21ஆம் நூற்றாண்டுல நம்ம இருக்கோம். ரொம்ப பேர் வரல. அது மட்டும் இல்ல, பரிணாம வளர்ச்சியில மிருகத்திலிருந்து மனிதன் வந்தான். அவரு இவரு கூட கமலஹாசன் கூட மிருகம் பாதி மனிதன் பாதி அப்படியெல்லாம் பாடுவார். அது மாதிரி மிருகத்திலிருந்து மனித உருவத்துக்கு வந்துட்டான். ஆனா மனிதன் மனிதனாக மாறவில்லை, உருவத்தில் இருக்கிறான். மனிதனுடைய பண்பு, உயர்ந்த சிந்தனை மிருகத்திலிருந்து மாறுபட்டதில்லை. இப்படி ஒரு பீடிகை நான் போட்டதனுடைய நோக்கம் என்னன்னா, உலக அமைதி கேள்விக்குறியாக இருக்கிறது. நம்ம வந்து முதல் உலக யுத்தம் அப்படிங்கிற 1914ல இருந்து 18 வரலும் நடந்தது. பிறகு இரண்டாவது உலக யுத்தம் எப்போது? 1939ல இருந்து 1944ல நடந்து முடிஞ்சுது. பிறகு யுனைடெட் நேஷன்ஸ்னு ஐக்கிய நாட்டு சபை ஏற்படுத்தி கிட்டத்தட்ட உலகத்தில் உள்ள நாடுகள்லாம் அதுல உறுப்பினராகி, நாம் இனி சண்டை போடக்கூடாது, உலக அமைதி நமக்கு வேணும், உலக பொருளாதார வளர்ச்சி வேணும், வறுமை ஒழிக்க வேண்டும், வேலையில்லா திண்டாட்டம் போக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோம். இருந்தாலும் அதுக்கு பிறகு என்ன ஆயிடுச்சு, ஆக்சுவல் சண்டைன்னு உலக மகா யுத்தம்னு நடக்காம, உலக போர் நடக்காம அங்கங்கே நடந்தது. வியட்நாம் வார் நடந்தது, ரஷ்ய புரட்சி நடந்தது, சீன புரட்சி நடந்தது. இப்படியெல்லாம் போன பிறகு இப்ப என்ன நடந்தது அப்படின்னா, 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி யுக்ரைன் ரஷ்யன் வார் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இஸ்ரேலு லெபனான் நடக்குது, பாலஸ்தீனம் நடக்குது. அப்ப எனக்கு என்ன ஒரு கேள்விக்குறி வருது அப்படின்னா, மனிதர்கள் வந்து இன்னும் காட்டு மிராண்டி காலத்தொட்டு வரலையா?
ஏன்னா ஜங்கிள் லாங்கிற போது காட்டு மிராண்டித்தனம் ஒருத்தன் ஒருத்தவன் அடிச்சுக்கிட்டு இது மைட் is the ரைட்டுமா. அதான் ரூல் ஆஃப் லா எங்க வரும்? நாகரிகம் உள்ள இடத்துல. இப்ப நம்ம வந்து சிந்துவெளி நாகரிகம் 3500ல இருந்து 4500 இருந்துன்னு இப்ப பேசுறோம். கீழடி நாகரிகம் பேசுறோம், அரிக்கமேட்டு நாகரிகத்தை பத்தி பேசுறோம், ஆதிச்சநல்லூர்ல பத்தி பேசுறோம், எகிப்தினுடைய நாகரிகத்தை பத்தி பேசுறோம், அதே மாதிரி கிரீட்டன் சிவிலைசேஷன், இப்படி எல்லாம் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப மனிதன் வந்து நாகரிகத்தை பத்தி தோண்டி துருவி மிருகத்தை விட இவ்வளவு சிறப்பான ஒரு இதுல வந்திருக்கோம், எழுத படிக்க தெரியும். இப்படியெல்லாம் வந்த பிறகு உலக அமைதி இல்லாமல் போய் கொண்டு இருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்று 2024 நடந்த தேர்தலில் அமெரிக்காவில் பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னா, அமெரிக்கா ஃபார் அமெரிக்கன்ஸ். இப்ப அங்கதான் வர்றேன். அப்ப கடைசியில என்ன ஆயிடுது? பொது நலத்துக்கு போன உலகம் திரும்ப சுயநலத்துக்கு வந்துடுச்சு. அது மட்டுமல்ல, ஒரு புஷ் என்பவர் தேர்தல் காலத்துல அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு அவர் ஸ்பானிஷ் மொழியில பேசிட்டார். அப்ப அவர் சொல்றார், டொனால்டு ட்ரம்ப், ஆங்கிலத்தில் பேச வேண்டும், ஏனென்றால் அமெரிக்காவினுடைய முதன்மையான மொழியை நம்ம பேசுறது அமெரிக்கன்ஸ் பேச வேண்டியது ஆங்கிலம், ஸ்பானிஷ் இல்லைன்றார். அப்ப மொழி வழியிலையும் பிரிக்க ஆரம்பித்துட்டார். அப்ப அந்த நாடுங்கிறதே வந்து லேண்ட் ஆஃப் இமிகிரன்ட்ஸ், மைக்ரன்ட்ஸ், வெளியில இருந்து வந்த அகரி. இவரே வெளிநாட்டில இருந்து வந்தவர். அது பைடன் பாத்தீங்கன்னா வெளியில இருந்து வந்தவர். அது இவரை பாத்தீங்கன்னு சொன்னா அங்க உள்ள பிரசிடென்ட் எல்லாம் வெளிநாட்டில இருந்து தான் வந்தவர். அதனாலதான் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 1776ல ஜார்ஜ் வாஷிங்டன் வந்து சண்டை போட்டு அமெரிக்காவை பிரிக்கிற இங்கிலாந்துல இருந்து. காரணம் என்ன? பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்துல எங்களுக்கு பிரதிநிதி வேணும், அப்ப நாங்க காலனியாக இருக்க முடியாது இனிமேல் அப்படின்னு கேட்கும்போது அப்ப என்ன சொல்றாங்க, கொடுக்க முடியாது என்று இங்கிலாந்துல சொல்லிடுறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, no representation without taxation, no taxation without representation. எங்கள்கிட்ட வரி வாங்குற, ஆனா எங்க பிரதிநிதித்துவம் நாடாளுமன்றம் தரல, அப்ப ஜனநாயகம் இல்லை அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு ஜார்ஜ் வாஷிங்டன் தனி நாடா அமெரிக்கா ஆச்சு. இப்ப என்ன ஆயிடுச்சு, மொழி அடிப்படையிலையும் நாட்டு தேசிய இனங்கள் திரும்பவும் வர ஆரம்பித்து விட்டது. அதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, அமெரிக்காவில் வந்த குடிகளை வெளியேற்றுவோம் என்று வந்துவிட்டது. அப்ப உலகம் என்பது இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்கு அனைவருக்கும் சொந்தம் என்பது மாறி வட அமெரிக்கா என்பது அமெரிக்கர்களுக்கு சொந்தம், ஸ்பெயின் என்பது ஸ்பெயினுக்கு சொந்தம், மெக்சிகோங்கிறது மெக்சிகோ சொந்தம், ஜாப்பனீஸ் என்பது ஜாப்பனீஸ் சொந்தம், இந்தியாங்கிறது இந்தியாவுக்கு சொந்தம். அப்ப இங்கே வந்தா தெலுங்கானா, ஆந்திரா, பெங்காலம், இந்த மாதிரி பாகிஸ்தான் எல்லாம் வருது. அப்ப மொழி அடிப்படையிலையும் இன அடிப்படையிலையும் மத அடிப்படையிலையும் பிரிகின்ற ஒரு சூழ்நிலை இப்போ உருவாகி இருக்கு 21ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில். அப்ப நான் ஒரு ஆய்வாளர் என்ற முறையில, பொருளாதார பேராசிரியர் என்ற முறையில நான் என்ன நினைப்பேன், அனைத்து மக்களையும் ஒன்றுபடுத்துவது எது என்றால் பொருளாதார பிரச்சனை. பசி உலகத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் உண்டு, வேலையில்லா திண்டாட்டம் எல்லாருக்கும் உண்டு. அதனால மனிதனோட உயர் எதுல இருக்குன்னா உணவுல தான் இருக்கு. அப்ப இந்த உலகம் அதை நம்பி இருக்கு. அப்படிங்கும் போது நாம் அமைதியாக இருந்து பொருளாதார நடவடிக்கையில ஈடுபடாமல் இப்பொழுது திசை திருப்பப்படுகிறது. அது சுயநலத்துக்காக இருக்கிறது. இன்னைக்கு பொருளாதாரம் எதுக்கு முக்கியத்துவம் தருது அப்படின்னு சொன்னா ஆர்ம்ஸ் ட்ரேடுக்கு. சண்டை நிறுத்த முடியாது. அமெரிக்கா ஆயுதங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், இஸ்ரேல் கொடுத்துக்கிட்டு இருக்கணும், பாலஸ்தீனை கொடுத்துக்கிட்டு இருக்கணும், ஈரானுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கணும். ரஷ்யா அதே மாதிரி அங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு, அது ஆம்சம் விற்குது. அப்ப பொருளாதாரம் என்பது உலக உயிர்களை நசுக்குவதில், அழிப்பதில், உலக அமைதியை போக்குவதில் முன்னிலைக்கு போய்விட்டது. அப்ப நாம் வளர்கிறோமா இல்லையா என்ற ஒரு கேள்வியை இந்த புத்தாண்டில் நாம் வைக்கணும். அதான் நான் சொன்னேன், இயேசு அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னா, அவருடைய இதை தான் ஆங்கில புத்தாண்டுன்னு நம்ம சொல்றோம். காமன் ஈரான்னு கூட மாத்தணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அந்த கிபின்னு சொல்லும் போது எக்ஸாக்டா ஃபிக்ஸ் பண்ணும் போது காமன் ஈரா அப்படின்னு. அப்படியே இருந்தாலும் இயேசு அவர்களுக்கு முன்பு பின்புன்னு சொன்னோம். இப்ப என்ன ஆயிடுது, இயேசு இந்த உலகத்துக்கு கொடுத்தது எது அப்படின்னா தியாகம், பிறருக்காக வாழ்வது. தந்தை பெரியார் சொல்வாரு, மனிதனுக்கு தான் பிறருக்கு சேவை செய்யறது உண்டு, மிருகத்துக்கு தெரியாது. Service rendered to others is not known to animals. அதனால மிருகத்துக்கு தெரியாது. மனிதன் மிருகத்திலிருந்து மாறுபடுவது என்ன? பிறருக்காக உழைப்பது, பிறருக்காக தியாகம் செய்வது, சேவை செய்வது என்பது. அதனால இன்றைக்கு நாம் இந்த புத்தாண்டுல, இந்த கிறிஸ்துமஸ்ல எல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இயேசு மற்றவர்களுக்கு கொடுத்தது என்ன செய்தி அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லை, தியாகம், பிறருடைய அறியாமை போக்குவது, பிறருடைய நலனுக்காக பாடுபடுவது. அதுதான் அவர் தன்னை அழித்து கொண்டு பிறர் வாழ்வதற்கு தன் உயிரை மாய்த்து கொண்டார் என்றது. அதுதான் நான் என்ன நினைப்பேன் அவர்கிட்ட நான் நினைச்சேன். அதே மாதிரி முகமது நபி நாயகம் என்ன செய்யறாரு, வருகின்ற வருமானத்தை 2.5% பிறருக்காக செய்ய வேண்டும். இயேசுல கூட நான் முகநூல்ல போட்டேன். என்ன அப்படின்னா, அது முக்கியமானது.
அதாவது ஊசியினுடைய காதில் அந்த துளையில் ஒட்டகம் பூந்து விடலாம், ஆனால் கடவுள் பிரவேசத்தில் பணக்காரன் வர முடியாது. இதை லெனின் சொல்வார். எப்படின்னா, behind every wealth there is organised crime அப்படிம்பார். அதனால ஒரு சொத்து அளவுக்கு மீறி சேர்க்கப்பட்டிருக்கின்றால் அது பின்னாடி வந்து அது குற்றமுள்ள செயலில் வந்த சொத்து தான் அப்படின்னு சொல்றது உண்டு, லெனின் சொல்வார். அதனால behind every wealth there is organised crime. அதனால இன்னைக்கு பொருளாதார பிரச்சனைன்னு என்ன, அதை வந்து யாரும் அட்ரஸ் பண்ணல. பொருளாதார ஒரு பிரச்சனையாக தெரியல, என்ன பிரச்சனைங்கிறது அவங்களுக்கு தெரியல. அவங்க என்ன ஏற்றத்தாழ்வு ஒரு சிலரிடம் உற்பத்தி ஆகின்றது. எவ்வளவு உற்பத்தி ஆகியிருக்கு. Today is better than yesterday, tomorrow will better than today. நாம் வந்து வளர்ந்துருக்கிறோம். அது ஒண்ணும் இல்லை. அன்னைக்கு 5 கோடி டன்னு உற்பத்தி பண்ண நம்ம இன்னைக்கு 30 கோடி டன்னு தானியங்கள் இந்தியாவில் உற்பத்தி பண்றோம் நம்ம. நிச்சயம் வந்து அன்னைக்கு பேல் 418 கோதுமை எல்லாம் அமெரிக்காவில இருந்து வாங்கிட்டு இருந்தது இன்னைக்கு இல்லை. நம்ம வந்து இன்னைக்கு மிக சிறந்த ஒரு நிலையில நம்ம வளர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். இருந்தாலும் கிட்டத்தட்ட 5ல் 1 மடங்கு வறுமையில இருக்கோம். 127 நாடுகளை நம்ம 105வதுல இருக்கோம். இன்னும் புள்ளி விவரம்லாம் சொல்லுது. அதனால நம்ம வந்து மக்கள் தொகையில கூட நீங்க பாருங்க, அது ஒரு பிரச்சனைக்கு ஒரு அடிப்படையான காரணமாக இன்னமும் இருக்கு. சீனாவை தாண்டி நாம் வந்து விட்டோம். 1.4 பில்லியன், அதாவது 140 கோடி மக்கள் நம்ம இருக்கோம். அதனால இதுல என்ன மார்க்ஸ் ஒரு ட்ரிப்பு சொல்லுவார் அப்படின்னா, இந்த மக்கள் தொகை கோட்பாட்டை பத்தி தாமஸ் மால்தஸ் சொன்ன பிறகு இந்த மக்கள் தொகை பெருக பெருக வறுமை வரும், வேலையில்லா திண்டாட்டம் வரும், சீக்கு வரும், மக்கள் வந்து இறக்கிறது இயற்கையாகவே வர வர ஆரம்பிச்சிடும், வார் வரும் அப்படிங்கெல்லாம் சொல்லும்போது மார்க்ஸ் சொல்லுவாரு, man is not born with mouth but also with two hands அப்படிம்பார். அதனால வாய் மட்டும் திங்கிறதுக்காக வரல, அவன் உற்பத்தி செய்யறது ரெண்டு கைகள் இருக்குன்னு காரணமாக சொல்லுவார். அதனால இன்றைய காலகட்டத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, இந்த பொருளாதார பிரச்சனையை தீர்வதற்கு உலக அமைதி வேண்டும். அது ப்ரீ ரிக்விசிட், அது அடிப்படையான காரணம். அதனால இன்றைய உரையில நான் நம்ம மக்களுக்கு, இந்த உலக மக்களுக்கு, நம்மை சார்ந்தாருக்கு சொல்ல வேண்டிய செய்தி என்னன்னா, வேர்ல்டு பீஸ், உலக அமைதியை வர வேண்டும் என்றால் நமக்குள்ள வேறுபாடுகள், டிஸ்கிரிமினேஷன், ஆண்டான் அடிமையை ஒழித்து ஜனநாயக ஸ்பிரிட் வர வேண்டும். அதுதான் வந்து இந்தியாவினுடைய மெசேஜ். ஏன்னா புத்தர் எங்கேயும் தோணல, இந்தியாவில் தான், மகாவீரர் இங்கே தான், மகாத்மா காந்திங்க தான். அவர் என்ன சொன்னார்? மாற்றம் என்பது நிலையானது. அந்த மாற்றத்தை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தபடி நம்முடைய செயல் திட்டங்கள் இருந்தால் உலகத்தில் அமைதி இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். அதனால ஜான் மில்டன் சொன்ன பீஸ் அண்ட் ஜாய், அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ வேண்டும் என்ற இந்த புத்தாண்டு வாழ்த்தோடு நான் இந்த செய்தி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.